ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை கொத்து சாம்பார் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன், வரமிளகா 3 கிள்ளி சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ண சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி 2 பொடியை கட் பண்ண சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டு பூண்டு தோல் உரிக்காமல் தட்டி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு கப்பு பருப்பு வந்து ஆல்ரெடி வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சுடுங்க. எப்பவுமே முருங்கைக்கீரைக்கு வந்து நல்லா சாம்பார் கொதித்த பிறகு தான் நீங்கள் முருங்கைக்கீரை போடணும். ஏன்னா அது 2 நிமிஷத்தில் வெந்துடும். முருங்கைக்கீரை நல்லா வெந்த பிறகு தான் நீங்கள் புளி சேர்க்கணும். புளியை முதல்லே சேர்த்துட்டிங்கன்னா, புளி தண்ணி முதல்லே சேர்த்திங்கன்னா அது கீரை வேகாது. அதனால வந்து புளி தண்ணி கீரை வெந்த பிறகு சேர்க்கணும். இப்போ சூப்பரான முருங்கைக்கீரை கொத்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.